வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க கூட இந்த விஷயம் கண்டிப்பா ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ரீசன் என்னன்னா, நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. இது எப்படி சாத்தியம், இது என்ன ஸ்கிரிப்டடா, இந்த மாதிரியான கான்ட்ரவர்சி நடக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணுன்றதுக்கான வீடியோ இது. இது ரெண்டு பார்ட்டா போடலான் இருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லாவே என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்ல போறேன். செகண்ட் பார்ட் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், அதை நீங்க கண்டிப்பா பாருங்க. மொழி சம்பந்தப்பட்டது, அதே நீயா நானாக்கானது, அதுலயும் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன். அதனால ஃபர்ஸ்ட் இந்த வந்து முடிச்சிடலாம், அப்பதான் அது டீட்டெயிலா பேச முடியும். ஃபர்ஸ்ட் நீயா நானா எபிசோட் போகும்போது அதை கீழே நம்பர் இருந்தது, அதை பார்த்து நான் கால் பண்ணியிருந்தேன். அவங்க எனக்கு கால் பேக் பண்ணாங்க. பண்ணிட்டு சில கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கான ஆன்சரை நான் சொன்னேன். அவங்க வெரிஃபை பண்ணிட்டு செக் பண்ணிட்டு ஷார்ட் லிஸ்ட் ஆனா நாங்கள் உங்களுக்கு கால் பண்றோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கால் வந்தது, நீங்க ஷார்ட் லிஸ்ட் ஆயிட்டீங்க, நீங்க வர்றீங்க, நீங்க என்னைக்கு வரீங்க எப்படின்றத நாங்க சொல்றோம், உங்களை வந்து கேப் பிக்கப் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய தலைப்பு என்னன்னா, பழைய பாடலை விரும்பும் பெற்றோர், அதை எதிர்க்கும் பிள்ளைகள். இந்த டாபிக் தான் நாங்க பேச வேண்டியது இருந்தது. ஸோ கேப் வந்து டூ டு த்ரீக்குள்ள வந்துரும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அந்த டைம்க்கு அங்கே போய் நின்றுட்டோம். கேப் வந்துடுச்சு. கேப் ஏறி நாங்கள் ஸ்பாட்டுக்கு சேஃபாக போய் சேர்ந்துட்டோம். கேபுக்கு எந்த சார்ஜும் கிடையாது, ஃபர்ஸ்ட் திங். அதுக்கு அடுத்து அங்கே போய் சேர்ந்தாச்சு. அங்கே போனதுமே நேம் ரிஜிஸ்டர் பண்றாங்க, யாரெல்லாம் வராங்க, உங்க கூட யாரெல்லாம் வந்திருக்கான்னு வெரிஃபை பண்றாங்க. நெக்ஸ்ட் அங்க கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. அந்த நிகழ்ச்சி முடிய ப்ரொலாங் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அது அது டிபேட் வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருந்ததால ப்ரொலாங் ஆச்சு. நான் அங்கதான் இருக்கேன், என் பையனும் அங்கதான் இருந்தாரு. அதுக்குள்ள ரெண்டு டைம் ஸ்நாக்ஸ் வந்துருச்சு, ரெண்டு வாட்டி டீ வந்துருச்சு. நடுவுல ஒரு வாட்டி பிரேக் எடுத்துக்கிட்டாரு கோபிநாத் சார். நாங்க வரதுக்கு முன்னாடி தான் வந்து போனதாகவும், அதுக்கப்புறம் நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஷோ முடிச்சுட்டு அவர் வெளியே வராரு. ஸ்நாக்ஸ் டீ இதெல்லாம் கரெக்டா கொடுத்துட்றாங்க. நாலு மணிக்கெல்லாம் ஸ்பாட்ல இருந்தோம். பட் ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணிட்டு இருக்கிற ஷோ வந்து ப்ரொலாங் ஆனதால எங்களுக்கு ஷோ டைம் தள்ளி போச்சு. எட்டு மணிக்கு போய் உட்காந்தோம். எட்டரை மணிக்கு எல்லாம் அசம்பிள் பண்ணாங்க. அவங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க, கன்சென்ட் ஃபார்ம்னுட்டு. அதாவது இந்த விதிகளுக்கு நான் உட்பட்டு சைன் பண்றேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு அடுத்து எட்டரை மணிக்கு டைம் ஆகும் இல்லையா, போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டாங்க. சாப்பாடும் நல்லா இருந்தது. இட்லி, தோசை, இடியாப்பம், சாம்பார், சட்னி, குருமா எல்லாமே சர்வ் பண்ணாங்க. எல்லாமே டேஸ்டா இருந்துச்சுங்க. ஏனோ தானோன்னு பண்ண மாதிரி இல்லை, டேஸ்டா இருந்துச்சு. நான் சில யூடியூபர்ஸ் பார்த்தேன் ரிவ்யூஸ், அதை பார்த்துட்டு தான் ஆக்சுவலி நீயா நானாக்கே போனேன். ரீசன் என்னன்னா, என்னன்னு தெரியாம அவங்க போய் பிளைண்டா உட்காரக்கூடாது. சாப்பிட்டு வந்த அப்புறம் கன்சென்ட் ஃபார்ம் கொடுத்தாங்க. கன்சென்ட் ஃபார்ம் கொடுத்தோம், சைன் பண்ணிட்டு உட்காந்தாச்சு. இதுக்கு நடுவுல நாங்க அங்க உட்காந்து அசம்பிள் ஆகுற டைம்க்கு அங்க வேலை பார்க்குற ஆளுங்களை பத்தி முக்கியமா சொல்லணும். ஒரு யூடியூபர் சொன்னதை நான் சொல்றேன். கொஞ்சம் இன்னும் நீட்டா மெயின்டைன் பண்ணிருக்கலாம், ஆஹ் குப்பையா இருந்தது, அங்கங்க கொஞ்சம் கிளம்ஸியா இருந்துச்சு, நம்ம உட்கார இடம் தவிர மத்ததெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தாங்க. தயவு செய்து அதை அப்படியே பிளைண்டா எடுத்துக்காதீங்க. போய் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு. அவ்வளோ லைட்ஸ், அதுக்கு எவ்வளோ வேலைப்பாடு நடந்திருக்கும். அடுத்து அங்க வேலை பார்க்கறவங்க சின்ன வயசு கிடையாது, நம்மள மாதிரியும் நம்மளோட இன்னும் கொஞ்சம் ஏஜ் கூட கிடையாது. அவங்க அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாம் அவ்வளோ அவ்வளோ வெயிட் தூக்குறாங்க, அந்த சேர்ஸ் தூக்குறாங்க, இங்க இருந்து அங்க எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க, அங்க இருந்து எடுத்துட்டு வந்து திருப்பி வைக்கிறாங்க. இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எது நைட்டு பத்தாவது மணி, இந்த டைம்க்கு அவ்வளோ வேலை செய்யறாங்க, உட்காந்து மாப் போடுறாங்க, கிளீன் பண்றாங்க. நான் அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டேன். நம்ம பேசிட்டு ஈஸியா போயிடலாங்க, ஆனா அங்க செய்யறவங்களோட கஷ்டம் எனக்கு தயவு செய்து அங்க போன அப்புறம் தான் தெரிஞ்சது. ஒரு ஒருத்தரையும் நான் அங்க அப்ரிஷியேட் பண்றேன். அந்த பேக்ல யாரெல்லாம் இருக்காங்களோ நமக்கு ஸ்கிரீன் முன்னாடி தெரியாது, நமக்கு தெரியாது ஒரே கோபிநாத் சார் மட்டும்தான். ஆனா பின்னாடி இதுக்கெல்லாம் வேலை செய்யறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பெரிய பெரிய வணக்கங்கள். அடுத்து உட்காந்து டிபேட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வந்தாரு, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு உள்ள வந்தாரு. பேச ஆரம்பிக்க போறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ரெண்டு பக்கமும் நாலு ரோ, ஃபர்ஸ்ட் ரோக்கு ஒரு மைக்கு, செகண்ட் ரோக்கு ஒரு மைக்கு, தேர்ட் ஃபோர்த்துக்கு ஒரு மைக்கு. நான் தேர்ட் ரோல உட்காந்துருக்கேன். அதே மாதிரிதான் அப்போ ஆப்போசிட்ல அம்மா எங்க உட்காந்துருக்காங்களோ பையனோ பொண்ணோ அவங்களுக்கு ஆப்போசிட்ல கரெக்டா உட்காந்து அங்க பையன் பேசும்போது அவருக்கு நேர் ஆப்போசிட்ல கோபிநாத் சார் வந்து அவங்க அம்மாவை அப்பாவை யாரோ ஒருத்தவங்களை இந்த பக்கம் திரும்பி போய் பார்ப்பாங்க. இதுதான் கனெக்ட். ஓகே, இங்க வந்து என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய பேர் மைக்க கொடுக்கவே இல்லை. இங்க நான் ஒண்ணு பதிவு பண்ண விரும்புறேன். யூடியூபர்ஸ் அந்த சமையல் கலை பத்தி பேச வந்தாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு யூடியூபர் அவங்க மில்லியன்ல வச்சிருக்காங்க. ஓகே, ஒரு husband and wife, husband shoot பண்ணுவாரு, ஒய்ஃப் வந்து சமைச்சிட்டு எல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பலன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்றாங்க, தயவு செய்து நீயா நானா அப்படின்னு பிளைண்டா போயிடாதீங்க, அங்க பேசுறதுக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது, போறீங்கன்னா ஒரு மைக்கு கையோட எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு. இப்போ அவங்க சொல்ற மாதிரியே நாலு மைக்கு நாலு ரோக்கு கொடுத்துட்டா யார் பக்கம் அவர் திரும்பி பேசுவாருன்றது ஒண்ணு. இன்னொன்னு, ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த பக்கம் அந்த பக்கம் நாங்க வந்து மேல ரோ கீழே ரோ, நாங்க தேர்டு ஃபோர்த்துக்கு ஒரே மைக் ஷேர் பண்ணோம் கிடையாது, கீழே இருந்து கூட நாங்க வாங்கி பேசணும். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா விட்டுடாதீங்க. அது இன்னொருத்தர் கையில அந்த மைக் இருந்தாலும் வாண்டடா கேட்டு வாங்குங்க. சொல்லுவாங்க தெரியுங்களா, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது கிராப் பண்ணணும், விட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவுதான் அங்கேயும் விஷயம். மைக்கு நீங்க கிராப் பண்ணி ஆகணும், கொடுங்க நான் பாயிண்ட சொல்லணும், இல்லையா கையை தூக்கி நான் இந்த பாயிண்ட சொல்ல விரும்புறேன் அப்படின்னு பேசினாலும் ஓகே தான். அப்போ அவரே வந்து பாயிண்ட் வேலிடா இருந்தா அந்த மைக் அவங்க கிட்ட கொடுங்கன்னு சொல்லிடுறாரு.
இன்னொன்னு, இங்க வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஸ்கிரிப்டடா, அவர் அவர் வந்து இத்தனை பேரை தான் கேட்கணும், இவங்களதான் கேட்கணும்ட்டு வராரா அப்படின்னு. சத்தியமா கிடையாதுங்க. அங்க வந்தவங்க யாருமே எனக்கு ஃபெமிலியர் ஃபேஸ் கிடையாது. ஓகேவா? இல்ல ஏதோ யூடியூபர்ஸோ இல்ல வேற ஏதோ விஷயங்கள்ல டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஒர்க்கிங் உமன் அந்த மாதிரி தான் வந்திருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க பாயிண்ட்டை தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய கிண்டலும் கேலியுமா பேசிட்டு இருந்தாங்க. பட் கிண்டல் கேலி பேசும்போது கூட அவங்கள வந்து கீழே போட்டுறாம சட்டுன்னு தூக்கி வச்சிடுறாங்க. ரொம்ப டேமேஜ் பண்றாங்கன்னு நான் ஏத்துக்கவே மாட்டேன். அதே மாதிரி இந்த மைக் வராத விஷயம் நான் ஒத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு வெறும் அவங்க கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுதா, டக்குன்னு கீழேயோ மேலேயோ யார்கிட்ட மைக் இருக்கோ கொடுங்க. ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ல டக்குன்னு பாஸ் பண்ண முடியும். நீங்க கேக்குறதுலதான் இருக்கு. கேட்காம அவங்க கொடுக்கல அவங்க கொடுக்கல நம்ம என்ன பண்றது, உட்காந்துட்டு இருந்தா சான்ஸ் கிடைக்காது, போயிடும். நீங்க போனதே வேஸ்ட். போனதை உபயோகப்படுத்துகிறது, அங்க போற விஷயம் என்னவோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. கோபிநாத் சார் காலையில ஏழு மணி நேரம் ஷூட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ நேரம் பேசி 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 தொண்டை போயிடுச்சு. கொர கொர கொரன்னு ஆயிட்டு இருக்கு அவருக்கு. அவரால் முடியல அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு திருப்பி போயிட்டு திருப்பி அதுக்கப்புறம் தனியா குடிச்சிட்டு இருந்தாரு. இதுக்கு அடுத்து நைட்டு பத்து மணிக்கு எங்க ஷோ ஸ்டார்ட் ஆகுது. மூணு மணி வரைக்கும் நடந்தது. இந்த டைம்ல அவ்வளவு எந்துவா பேசிக்கிட்டே இருக்காரு. நடுவுல கொஞ்சம் கரகரன்னு ஆகுது, கொஞ்சம் நிறுத்திட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு திருப்பி வராரு, போய் நிறுத்திட்டு தண்ணி குடிச்சிட்டு திருப்பி வராரு. எனக்கு டைம் கிடைச்சதா, அது ஆக்சுவலி ஷூட் முடிச்ச அப்புறம் ஷூட் முடிச்ச அப்புறம் டைம் இருந்தா போட்டோ எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. பட் ஆல்ரெடி அவர் வந்து செம்ம டயர்டு. காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்கு, பத்தோ பதினொன்னுக்கோ ஆரம்பிச்சிருக்கு, நைட்டு மூணு மணி. எப்படி நிக்க முடியும்? கண்டினியூஸா பேசி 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 அவர் உட்கார கூட இல்லைங்க. ஒரு உட்கார்ந்து இருந்தாரு அப்படின்னா ஒரு அஞ்சு பத்து செகண்ட் உட்கார்ந்துருப்பாரு, அவ்வளவுதான். அதை தாண்டி அவர் உட்கார்ந்து ஷோ பண்ணவே இல்லை. இப்படி நடக்கிறாரு, அப்படி நடக்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு, இப்படி போறாரு வராரே தவிர உட்காரவே இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அவங்க அவ்வளோ வேலை செய்யறாங்க. ஒரு ஒருத்தரோட வேலையும் ஜென்யூனா ரியலாவே உண்மையாதான் இருக்கு. அங்க எந்த ஃபேக்கும் கிடையாது. இத வந்து எவனாவது ஃபேக்குன்னு போய் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன், அவன் பேச்சு எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நான் ஆஸ் அ பப்ளிக் எனக்கும் நீ எனக்கும் சம்பந்தமே கிடையாது. இல்ல அந்த டீம்ல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களோ இல்ல எனக்காக திருப்பி ஃபேவர் பண்ணுவாங்களோன்றதுக்காக பேசல. என்னால உண்மையா எனக்கு மனசுல பட்டதை உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் இருந்து நின்னு இருந்தா அந்த டைம்க்கு போட்டோ ஷூட் கிடைக்கிற டைம்க்கு அவர் காலில் விழுந்துடணும்னு நினைச்சேன். அவ்வளோ அவர் மேல வந்து எனக்கு மரியாதை கூடிடுச்சு.
அவ்வளோ நேரம் நின்னது, அவ்வளோ நேரம் பேசுறது, அவர் கேட்கிற பாயிண்ட்ஸ் வந்து ஷூட் பண்றது, குழந்தைங்க வந்து அம்மா அப்பாக்களை கொஞ்சம் டவுன் பண்ணி பேசினாலும் அதையும் விட மாட்டேங்கிறாரு. அவங்க புரிய வைக்கிற வரைக்கும், அவங்களுக்கு புரியிற வரைக்கும் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த நுணுக்கமான விஷயங்கள், சென்சிட்டிவான விஷயங்கள், அதை கன்வே பண்ற விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அதுக்காக நான் அவர் காலை தொட்டு கும்பிடணும் ஐயா. அவதுல நூறு பர்சன்ட்ல ஒரு பத்து பர்சன்ட் எனக்கு கிடைச்சா போதும். ரொம்ப அதிகமா தான் கேட்கிறேன், ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு நினைச்சு காலில் விழுந்துடணும்னு நினைச்சேன். போட்டோ ஒண்ணு குடுக்குறாங்க ஆப்ஷன், போய் நின்ன உடனே காலை தொட்டு கும்பிடணும் அதான் நினைச்சேன். ஆனா மூணு மணி ஆச்சு, சத்தியமா அவரால் முடியல, விட்டா போதும்டா சாமின்னு போயிட்டாரு. நான் இங்க இருக்கவங்கள கேட்டேன், பட் அவங்க வந்து சாரி இங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருக்காருங்க அப்படின்னு கேட்க முடியாது நாங்க அப்படின்னவே புரிஞ்சிருச்சு. பரவாயில்ல, ரொம்ப நன்றி. ஸோ நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமானது அடுத்து பார்ட் டூ தயவு செய்து பாருங்க. நான் அதுக்கு நேரடி சாட்சி. அந்த டாபிக் நிஜமாவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். இதே நீயா நானா பத்துனது, தயவு செய்து பாருங்க. நன்றி.